ஓம் வால் முனீஸ்வரா, உலுசவா வாழும் முனீஸ்வரா, ஹர ஹர சிவ சிவ முனீஸ்வரா, அருள்மழை பொழிவாய் முனீஸ்வரா.
ஆம், நமக்கு சக்தி தரும், அருளை தரும் சக்தி முனியாண்டவர் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். நான் உங்கள் சிவகுமார், தஞ்சாவூர். இப்போ நம்ம எந்த கோயிலில் இருக்கோம் அப்படின்னாக்கா, சக்தி தரும், நமக்கு சக்தி அருளும் சக்தி முனியாண்டவர் ஆலயம் தஞ்சாவூரில் தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னாக்கா, நம்முடைய தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் புது ஆற்றங்கரை ஓரத்திலே அமைந்திருக்கின்றன. ஏராளமான பக்தர்களும் பெண்களும் வழிபடும் ஒரு சிறந்த ஒரு ஆலயம் சக்தி முனியாண்டவர் ஆலயம் தஞ்சாவூர். நினைத்தது நடக்கும், கேட்ட வரம் கிடைக்கும், நமக்கு சக்தி அருளும் சக்தி முனியாண்டவர். இந்த தெய்வத்தை நம்பி தொடர்ந்து நம்ம 7 வாரங்கள் இந்த ஆலயத்துக்கு நம்ம சென்று வந்தால் நம் நினைத்த காரியம் கைகூடும், வெற்றி நிச்சயமாகும். எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத தினந்தோறும் இரவு 9 மணி முதல் 10 மணி வரை சிறப்பு ஆராதனை இந்த ஆலயத்தில் நடக்கிறதுனால இந்த முனியாண்டவர் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அதிகமாக உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் வேலை பளு முடிந்தவுடன் இந்த ஆலயத்தை வந்து வணங்கி அவருடைய குறைகளை சொல்லி போவதனால இந்த ஆலயத்தில் தினந்தோறும் இரவு 10 மணிக்கு சிறப்பு ஆராதனை நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சிறப்பான வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அழகிய சிறப்பு தரிசனமும் இங்கே செய்யப்படுகின்றன, சிறப்பு ஆராதனைகளும் செய்யப்படுகின்றன. அனைத்து பக்த கோடிகளும் இந்த ஆலயத்துக்கு வந்து அவருடைய குறைகளை சொல்லி இந்த ஆலயத்தை, இந்த முனியாண்டரை வணங்கி செல்லுங்கள். வெற்றி நிச்சயமாகும். நன்றி, வணக்கம்.